கூட இந்த தமிழினத்தினுடைய மீட்புக்காக உன்னுடைய படை பட்டாளம் இங்கே இருக்கிறது. என்னுடைய இளைஞர்கள் இங்கே இருக்கிறார்கள். இப்படை தோற்றில் எப்படை வெல்லும் என்கிற அன்பு கழுவிய செல்வா பாண்டியனுடைய உறவுகளே, செல்வா பாண்டியனுடைய தந்தையும் தாயும் இங்கே வந்திருக்கிறார்கள். மகனை பறிகொடுத்த அந்த மாதாவை, அந்த தந்தையை பார்க்கிற போது என்னுடைய உள்ளமெல்லாம் வேகிறது. பாரதி பாடினானே, விதியே விதியே என் தமிழ்ச்சாதியை என் செய்யக் கடவாய் எனக்குரையாயோ என்று பாடினானே, அந்த வரிகள்தான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. செல்வா பாண்டியனை நான் ஒரு சாதாரண மனிதனாக, சாதாரண தமிழனாக நான் பார்க்கவில்லை. ஈழத்து வெற்றியை இருபது ஆண்டுகள் படை குடி கூழ் அமைச்சோடு ஒரு அரசு நடத்தினானே பிரபாகரன், அவனுடைய மறுபிறப்பாகத்தான் நான் செல்வா பாண்டியனை பார்த்தேன். தம்பி செல்வா பாண்டியனே, ஒரு தோழர் இங்கே பேசுகிற போது சொன்னார், பாண்டியன் தென்னகத்தை சார்ந்தவன் என்று. அவனுக்கு தென்னவன் என்று ஒரு பெயர் இருந்தாலும் உள்ளபடியே இந்த நாவலம் தீவு முழுவதையும் ஆண்டவன் பாண்டிய மன்னன் தான். வடா அது பனிபடு நெடுவரை வடக்கும், தெனா அது உருகெழு குமரியின் தெற்கும், குடா அது தொன்று முதிர் வெவ்வத்தின் குடக்கும், குணா அது கரைபொரு தொடுகடல் குடக்க குணக்கும் என்று பாண்டிய நாட்டினுடைய பண்டைய பாண்டிய நாட்டினுடைய எல்லையை காரிகிழார் என்கிற ஒரு சங்கப்புலவன் பாடியிருக்கிறார். இன்றைக்கு இருக்கிற நாவலந்தீவு இந்தியா முழுவதையும் பாண்டியன் ஆண்டிருக்கிறான். ஏன் என்று கேட்டால், இமயத்திற்கு இமயம் என்கிற பெயர் வருவதற்கு முன்னாலேயே வடா அது பனிபடு நெடுவரை வடக்கும் என்றுதான் காரிகிழான் பாடியிருக்கிறான். அப்படிப்பட்ட பாண்டியனாகத்தான் நான் செல்வா பாண்டியனை பார்க்கிறேன். செல்வா பாண்டியன் எங்களுடைய பிரபாகரனுடைய வடிவமாக தமிழகத்திலே ஒரு புலிப்படையை, மறவர் படைதான் புலிப்படை, நான் மறவர் என்றால் சாதி நினைச்சிடாதீங்க, மறவர் படைதான் புலிப்படை, குலமானம் ஒன்றுதான் அடிப்படை, வெறிகொள் தமிழர் புலிப்படை, இவர் வெல்வார் என்பது வெளிப்படை, தமிழன் பண்பில் உருப்படி, இவன் தலையும் சார்ப்பான் அறப்படி, அமையும் பண்பில் முதற்படி, பிறர் அடக்க நினைத்தால் செருப்படி செருப்படி என்று பாடினான் கா ஈழத்து பாவேந்தன் காசி ஆனந்தன். அந்த பாடலுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக என்னுடைய தம்பி செல்வா திகழ்ந்தான். அவனுடைய படை தமிழ் கூறும் நல்லுலகமெல்லாம் பரவியது. பர்மாவிலே பரவியது, மலேசியாவிலே பரவியது, தாய்லாந்திலே பரவியது, மொரீசியஸிலே பரவியது. ஏன் என்று கேட்டால் இந்த தமிழ் இன எழுச்சிக்கு எது எது தேவையோ அதையெல்லாம் சிந்தித்த ஒரு தம்பியாக நான் செல்வா பாண்டியனை பார்க்கிறேன். ஒரு செயல் வீரனாக. இந்த வயதில் இப்படிப்பட்ட அறிவா, இந்த வயதில் இந்த இப்படிப்பட்ட ஒரு ஆற்றலா என்று நான் அவனை கண்டு வியந்திருக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, அறிஞர்களை, தமிழ் இனத்திற்கு வழிகாட்டிகளை இனங்காணுகிற ஒரு பெரிய வல்லமை இருக்கிறதே, அது தமிழ்நாட்டிலேயே செல்வா பாண்டியன் ஒருவருக்குத்தான் இருந்தது. அப்படி இனம் காணுகிற தன்மையிலேதான் மலேசிய மாமுனிவர் ராமதாஸ் ஐயா அவர்களை இனம் கண்டார். ஏன் என்று கேட்டால், இன்றைக்கு மலேசியாவிலே தமிழ் வாழ்கிறது, அதுவும் தனித்தமிழ் வாழ்கிறது, தமிழ் தேசியம் வாழ்கிறது என்றால் அது மா தமிழ் மாமுனிவர் நம்முடைய ராமதாஸ் ஐயா அவர்களாலேதான். அவர் அடிக்கடி சொல்லுவார், அவரோடு நான் மலேசியாவிலும் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறேன், தமிழ்நாட்டிலும் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறேன். வினாடிக்கு ஒரு முறை சொல்லுவார், தம்பி குறை முடிக்க வேண்டும், இந்த இனத்திற்கு, இந்த மொழிக்கு, இந்த நாட்டிற்கு குறை இருக்கிறது, தம்பி குறை இருக்க வேண்டும். படுத்து எழுந்திருப்பார், உடனே தம்பி குறை முடிக்க வேண்டும் என்பார். அப்படி குறை முடிக்கின்ற ஒரு நிறை மனிதனாக செல்வா பாண்டியனை நான் பார்த்தேன். செல்வா பாண்டியனே, நீ விபத்தில் இறந்தாலும் கூட, உன்னை விபத்து விழுங்கிக் கொண்டாலும் கூட, இந்த தமிழினத்தினுடைய மீட்புக்காக உன்னுடைய படை பட்டாளம் இங்கே இருக்கிறது, என்னுடைய இளைஞர்கள் இங்கே இருக்கிறார்கள். இப்படை தோற்றின் எப்படை வெல்லும் என்கிற அந்த மொழிக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். செல்வா பாண்டியனை ஈன்றெடுத்த அன்னையே, உங்களை கேட்கிறேன், உங்களுக்கு செல்வா பாண்டியன் மட்டுமல்ல மகனல்ல, இங்கே ஆயிரக்கணக்கான மகன்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, தமிழ் கூறும் நல்லுலகமெங்கும் உங்களுக்கு மக்கள் இருக்கிறார்கள். செல்வா பாண்டியன் ஏற்ற சூளுரையை அவர்கள் முடிப்பார்கள், முடிப்பார்கள், முடிப்பார்கள் என்று கூறி முடிக்கிறேன். வணக்கம்.